Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு நெஞ்சு சளி விரட்டுறதுக்கும் வறட்டு இருமல் இருந்தால் தடுக்கிறதுக்கும் வாரத்துக்கு ரெண்டு நாளாக மூணு நாளாக தொடர்ந்து நம்ம இந்த பாலை குடிக்கும் பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த நெஞ்சு சளி விரட்டுற பால் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி, ஒன்றரை டேபிள் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு உளுந்து, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், மூணையும் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பத்து கிராம் அளவுக்கு சுக்கு எடுத்து அதை தோல் சீச்சிட்டு அதையும் நான் தட்டி ஊற வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா அது நம்ம முழுசாக போட்டோம்னா மிக்சியில் அரைப்படாது, அதனால் தட்டி ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் ஊற வச்சதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வாசனைக்காக அதையும் சேர்த்துக்கோங்க. ஊற வச்ச சுக்கையும் சேர்த்துக்கோங்க. ஊ சுக்கில் எப்பொழுதுமே வந்து தோல் நீக்கிடணும். அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காயை நல்லா பல் பல்லாக நறுக்கி போட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச விழுதை ஒரு வடிகட்டியில் வச்சு பாலாக பிழிஞ்சு எடுத்துடணும். ஏன்னா இது வந்து நம்ம சுக்கு சேர்த்துருக்கோம், வாயில் திப்பி திப்பியாக தட்டுப்படும். அதுக்காக நல்லா பாலாக எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு தடவை இதே மாதிரி அரைச்சி பால் எடுத்துக்கணும். இது ரொம்ப நல்லது. இது பாட்டி காலத்து ரெசிபி தான். எங்கள் வீட்டுகளில் எங்கள் பாட்டிங்கள்லாம் இப்படி செஞ்சு கொடுப்பாங்க, அதோட ரெசிபி தான் இது. இதே போல் எல் எல்லாத்தையும் போட்டு போட்டு ரெண்டு மூணு தடவை பாலாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பாலாக எடுத்ததை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு நல்லா ஒரு பெரிய கப்பில் ஒரு கப்பு அளவுக்கு வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெல்லம் வேண்டாம், உங்கள்கிட்ட கருப்பட்டி இருக்குன்னா கருப்பட்டி கிட்ட நீங்கள் உபயோகிச்சுக்கலாம். நான் வெல்லம் இருந்தது வெல்லம் மட்டும் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சோண்டு தண்ணி, ஒரு அரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. வெல்லம் கரைஞ்சா போதும், பாகு வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நல்லா கொதித்து கரையட்டும். கொதித்து கரைஞ்ச உடனே இதை ஃபில்ட்ரு பண்ணி இதிலே சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பால், அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு அடுப்பில் ஏற்றிட வேண்டியதுதான்.
அடுப்பில் வச்சு ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம இனிப்பு நம்ம தூக்கி கொடுக்கும், அதுக்காக உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்தா போதும். நல்லா கொதிக்கணும். நல்லா தக தகன்னு கொதித்து ஓரளவுக்கு நல்லா திக்காக வந்த உடனே ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இது ரொம்ப நல்லது. நம்ம எப்பொழுதுமே மெடிசனாக எடுக்காமல் இப்படி இயற்கையாக நம்ம சாப்பிட்றப்ப, இது உங்களுக்கு சளி பிடிச்சிருக்கிறப்ப ஒரு ரெண்டு வேளை காலையிலையும் ஈவினிங்கும் குடிங்க, நைட்டு கூட வேண்டாம். காலையிலையும் ஈவினிங்கும் தொடர்ந்து ரெண்டு மூணு நாள் இதை நீங்கள் குடிச்சிங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. செரிமான கோளாறும் இருக்காது, நெஞ்சு சளியும் விரட்டி ஓடிரும். வாய்க்கு ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு சளி பிடிச்சிருக்கிறப்ப நம்ம எதுவுமே நம்ம சாப்பிட முடியாது. அப்படி இருக்கிறப்ப நம்ம இந்த பாலை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதில் நம்ம உளுந்து வேறு சேர்த்துருக்கோம், வெந்தயமும் கொஞ்சோண்டு சேர்த்துருக்கோமா, உங்களுக்கு நல்லது உடம்புக்கு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.